வெள்ளிக்கிழமை காலையில் எந்திரிச்சு ஃபஸ்ட்டு குளிச்சுட்டு இந்த மாதிரி வாசல் தெளித்து நம்ம அரிசி மாவில் கோலம் போட்டுக்கலாம். வாசல் நிலவாசல் படியில் கோலம் போட்டதுக்கப்புறம் நம்ம அடுப்பை துடைச்சிட்டு அடுப்புலையும் நம்ம அரிசி மாவில் கோலம் போட்டுக்கலாம். இந்த மாதிரி கோலம் போட்டதுக்கப்புறம் நிலவாசப்படியில் ஃபஸ்ட்டு விளக்கேற்றிக்கலாம். மஞ்சள் குங்குமம்லாம் கதவுல தடவி இந்த மாதிரி நிலையில் தடவி இந்த மாதிரி வெத்தலை வச்சு அதில் பூ வச்சு இந்த மாதிரி நம்ம ஃபஸ்ட்டு விளக்கேற்றிடலாம். வெளியில் வாசப்படியில் விளக்கேற்றி தீபதூப ஆராதனையெல்லாம் காமிச்சதுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரி உள்ளே எல்லாம் போ சாமிக்கெல்லாம் நம்ம அலங்காரம் பண்ணி உள்ளே நம்ம பூஜை பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நான் எப்போதுமே இந்த மாதிரி நிலவாசப்படியில் தான் பண்ணுவேன். இந்த மாதிரி எல்லாமே முடித்ததுக்கு அப்புறம் தான் நான் உள்ளே இந்த மாதிரி எல்லாம் சாமி கும்பிடுவேன். இப்போ பார்த்துருங்க, வெளியில் எல்லாம் சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. இந்த மாதிரி சாமி கும்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் உள்ளே ஆரம்பிச்சிடலாம். இதை பத்தரை மணிக்கு உள்ளே பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா சாயந்தரம் ஆறு மணிக்கு மேலே செய்யுங்க. இடையில எப்போதும் செய்ய வேணாம். இந்த மாதிரி டைங்களில் செய்கிறது தான் நமக்கு ரொம்பவே நல்லது. பத்தரை மணிக்கு மேலே செய்யவே கூடாது. ஃபஸ்ட்டு நம்ம உள்ளே உள்ள பிள்ளையாருக்கு அருகம்புல் தான் வச்சுருக்கோம். அருகம்புல் வச்சு இந்த மாதிரி வாசனை உள்ள பூ வச்சுக்கோங்க. வாசனை அப்படி இல்லை, அந்த மாதிரி வாசனை இல்லாத பூக்கள் நம்ம வைக்கிறோன்னு சொன்னோன்னா அதில் வந்து பன்னீர் அல்லது சந்தனம் இந்த மாதிரி லைட்டாக தெளித்து விட்டு வச்சோன்னா ரொம்பவே வாசனையாக இருக்கும். சாமி ரூமும் ரொம்ப வாசனையாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு டைம் வச்சு பாருங்கள். இப்போ சாமிக்கு நெய்வேத்தியமாக நான் கேசரி தான் பண்ணியிருக்கேன். எனக்கு ரொம்ப ஈஸியாக பண்ண வர்றது இந்த கேசரி மட்டும்தான். அதனால நான் அந்த கேசரி தான் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி மகாலட்சுமி அம்மன் முன்னாடி உப்பு வச்சுக்கலாம். நெய்வேத்தியமாக கேசரியும் பாலும் தான் நான் இன்றைக்கி செஞ்சு வச்சுருக்கேன். இந்த மாதிரி எல்லாம் செஞ்சு வச்சு எல்லா சாமி படம்லாம் அலங்கரித்து எல்லாம் பண்ணினதுக்கப்புறம் நம்ம விளக்கேற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி கீழே உள்ள ரெண்டு விளக்கும் தான் நான் எப்போதுமே ஏற்றுவேன். அதுக்கப்புறம் காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றிடலாம். ஏற்றியாச்சு. இந்த பாருங்கள், சூப்பராக ஏற்றி எல்லாமே பண்ணியாச்சு. இப்போ வந்து ஊதுபத்தி காமிச்சிக்கலாம். ஒரு ஊதுபத்தி மட்டும் எப்போதுமே தனியாக காமிக்க வேணாம். மூணு அல்லது அஞ்சு இந்த மாதிரி காமிங்க. ஃபஸ்ட்டு தீப தூப ஆராதனையெல்லாம் காமிச்சு முடிச்சாச்சு. காமிச்சு முடித்து இந்த மாதிரி எல்லாம் சாமி கும்பிட்டோம்னாலே நம்ம மனசில் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கும். நமக்கும் ரொம்பவே நிம்மதியாக இருக்கும். தொழில் முன்னேற்றம், கடன் தீர, மனசு எல்லாமே சந்தோஷமாக இருக்க, நோய் நொடி இல்லாத வாழ்க்கை, எல்லாத்துக்குமே இந்த மாதிரி நம்ம பூஜை பண்ணோன்னா நம்ம மனசு உடம்பு எல்லாமே ஆரோக்கியமாக இருக்கும். எல்லாரும் எப்போதும் நல்லா இருக்கணும்னு சொல்லி நம்ம கடவுள்கிட்ட வேண்டிப்போம். யாருக்கும் எந்த குறையும் வரக்கூடாது. எப்போதும் எல்லாரும் நல்லா இருக்கணும். இந்த மகாலட்சுமி அம்மனோட அருள் எல்லாருக்கும் கிடைக்கணும். நோய் நொடி இல்லாமல் எல்லாரும் வாழணும். இந்த மாதிரி காலை டிஃபனாக காலையில் இட்லி, சாமிக்கு படைச்ச கேசரி, சட்னியோட இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சு சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. Thank you friends, thank you for வாட்சிங்.